இப்போ இந்த விருச்சக ராசியோடைய லக்னாதிபதி வந்து என்ன செய்யறாரு அப்படின்னா கெட்டு போயிட்டார். தீர்க்கமா யோசிச்சு இத்தனை வருஷமா ஒரு தொழில் செஞ்சுக்கிட்டு திடீர்னு அந்த தொழிலில் இப்போ ஒரு மாற்றம் பண்ணோம்னா தேவையாக இருந்தால் மட்டுமே அந்த மாற்றம் பண்ணணும். எந்த அளவுக்கு கெட்டது நடக்கணும்னா நம்ம ரிசீவருடைய கெப்பாசிட்டியை பொறுத்து தான். இப்போ ஒவ்வொரு மனிதனும் ஒரு ரிசீவர் தான். முருகனை வழிபடுறதுக்கு நிறைய மந்திரங்கள், நிறைய பாட்டு, நிறைய விஷயங்கள் நிறைய இருக்கு. இப்போ முருகனை வழிபடுறதுக்கு பாம்பன் சுவாமியே ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தாறு பாட்டு எழுதியிருக்கார். எம்மை ஆதரித்தருளும் பரமரகசிய சக்தி என்னை நம்பினோரையும் ஆதரியாது நிற்குமோ ஐயம் வேண்டாம். ஓம் பாம்பன் சுவாமி சரணம், ஓம் பாம்பன் சுவாமி சரணம், ஓம் பாம்பன் சுவாமி சரணம், ஓம் பாம்பன் சுவாமி சரணம், ஓம் பாம்பன் சுவாமியே சரணம் சரணம் சரணம். Trend Bhakthi நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பல பெரிய கிரக மாற்றங்கள் இருந்தாலும் அந்த கிரக மாற்றங்கள் மூலமா ஏற்படுற நன்மை தீமைகள் அது விருச்சக ராசியை எப்படி பாதிக்கும், விருச்சக ராசிக்கு என்ன நன்மை செய்யும் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ விருச்சக ராசிங்கிறது செவ்வாயுடைய ராசி. இந்த வருடமே செவ்வாய் ஆதிக்கம் உள்ள ஒரு வருஷம். விருச்சக ராசி காலபுருஷ தத்துவத்துக்கு எட்டாவது ராசி. எட்டாம் இடம்ங்கிறது வந்து என்ன சொல்லுவாங்க, எட்டாம்ங்கிறது துர்ஸ்தானம் தான், நான் இல்லைன்னு சொல்லல. அதாவது மேசமும் செவ்வாய்க்கு உண்டானது தான், விருச்சகமும் செவ்வாய்க்கு உண்டானது தான். ஆனால் காலபுருஷ தத்துவத்தில் ஒன்றாம் ராசி வந்து மேசராசி, எட்டாம் ராசி வந்து விருச்சக ராசி. இந்த எட்டாம் ராசிங்கிறது வந்து எட்டாம் ராசியோட உங்களுக்கு அந்த தன்மையெல்லாம் பார்த்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டம், ஆயுள், அபிலாஷைகள், அதே மாதிரி உங்களுக்கு சூதாட்டம், தப்பான வழியில் பணம் சம்பாதிக்கிறது, அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் குறிக்கிறதுக்கு பேர் இந்த எட்டாம். ஆனால் அந்த எட்டுக்குடைய கிரகம் செவ்வாய் எந்த அளவுக்கு வலுப்பெற்றிருக்கு, யாரால் பார்க்கப்பட்டிருக்கு, இதெல்லாம் வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். இப்போ இந்த விருச்சக ராசியோடைய லக்னாதிபதி வந்து என்ன செய்யறாரு அப்படின்னா கெட்டு போயிட்டார், வக்ரமாக இருக்கார், நீச்சமாக இருக்கார், கடகத்தில் இருக்கார். அது கொஞ்ச காலத்துக்கு, அதாவது வந்து பிப்ரவரி முடிஞ்சு பிப்ரவரி முடிகிற வரைக்கும் அப்படி வக்கரமாக இருப்பார். அதனால நீங்கள் இது நாள் வரைக்கும் உங்களுடைய திறமை அங்கீகரிக்கப்படலை அப்படின்னு வருத்தத்தில் இருப்பீங்க, உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்னு ஒரு வருத்தத்தில் இருப்பீங்க, நம்மளை யாருமே பாராட்ட மாட்டேங்க, நம்ம எவ்வளோதான் நல்லது செஞ்சாலும் யாருமே பாராட்ட மாட்டேங்காங்க அப்படின்னு ஒரு வருத்தத்தில் இருப்பீங்க. இதுக்கெல்லாம் காரணம் வந்து உங்களுடைய லக்னாதிபதி வக்கரத்தில் இருக்கிறது தான் காரணம். லக்னாதிபதிக்கு பலம் வந்துருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கும் மரியாதை வந்துடும், நீங்கள் நினைச்சது நடக்கும், உங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவன் நிச்சயமாக உங்களை பாராட்டுவான். இதெல்லாம் வந்து மனிதனுடைய வாழ்க்கை எல்லாமே கிரகங்களுடைய அடிப்படையில் தான், கிரகங்களுடைய ஆக்ரஷணைப்படி தான் இந்த மனித சரீரமே இயங்குது. ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் அந்த கிரகம் வந்து தன்னுடைய பவரை அளவில்லாமல் கொடுத்துக்கிட்டே இருக்கு.
அந்த அள அந்த அந்த அளவுக்கு எந்த அளவுக்கு அது கொடுக்குற பவரை நம்ம வாங்க முடியுமோ வாங்க முடியும் அப்படிங்கிறது நம்ம பிறக்கும் போதே நம்ம நிர்ணயிக்கப்பட்ட ஒரு விஷயமா இருக்குது. எல்லாமே நம்ம பிறக்கும் போதே நிர்ணயிச்சு ஒரு சிப்பு சொருகி விட்டா நம்மகிட்ட, அந்த சிப்பு தான் நம்மளை நம்மளை கிரகங்களுடைய கிரகங்களையும் நம்மளையும் கனெக்டிவிட்டி பண்ணி நமக்கு நல்லது கெட்டது நடக்குது. நமக்கு எந்த அளவுக்கு நல்லது கெட்டது நடக்கணும், எந்த அளவுக்கு கெட்டது நடக்கணும்னா நம்ம ரிசீவருடைய கெப்பாசிட்டியை பொறுத்து தான். ஒவ்வொரு மனிதனும் ஒரு ரிசீவர் தான். இவனுக்கு என்ன தன்மை இருக்குது, அதாவது வந்து ஒரு நூறு மில்லி பிடிக்கக்கூடிய கிளாஸ் வந்து நூறு மில்லி தான் பிடிக்கும். அதே சமயத்தில் அரை லிட்ரு பிடிக்கிற ஒரு கிளாஸு அரை லிட்ரு பிடிக்கும். இப்போ நாம் நூறு மில்லி கிளாஸாக நம்ம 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 ரிசீவராக இருக்கோம். நம்மளுடைய கெப்பாசிட்டி என்ன? நூறு மில்லியா, அரை லிட்டரா, ஒரு லிட்டரா, ரெண்டு லிட்டரா, இல்லை பத்து லிட்டரான்னு நமக்கு தெரியாது. நம்ம படைக்கப்படும் போதே நமக்கு ஒரு அளவு நிர்ணயித்து ஆண்டவன் படைச்சிட்டான். ஸோ அது எந்த அளவோ அந்த அளவுக்கு நமக்கு கிடைக்கும். இப்போது விருச்சக ராசி அன்பர்கள் கடுமையான ஆள் பார்க்கறதுக்கு வந்து ஒரு கடுமையாக இருப்பாங்க. கோபம் அதிகமாக வரும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கோபக்காராக இருப்பார் போல இருக்கு, ஒரு முரட்டு சுபாவம் உள்ளவராக இருப்பார் போல இருக்கு அப்படிலாம் தோணும். ஆனால் அவங்க நல்லவங்க, நல்ல அறிவாளி. தப்பு நடந்தால் அதை ஒத்துக்கவே மாட்டாங்க. எல்லா இடத்துலையும் நல்லது நடக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த விருச்சக ராசிக்காரங்க. இப்போது இந்த விருச்சக ராசிக்கு ஒரு சோதனையான ஒரு நேரம் வந்து, இதே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ராகுவும் சனியும் கிராஸ் பண்ணுற ஒரு நேரம். அது கொஞ்சம் ஒரு சோதனை ஏற்படுத்தும். அது எப்படி சோ சோதனை ஏற்படுத்தும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடல் ரீதியாக சோதனை ஏற்படுத்தும், மன ரீதியாக சோதனை ஏற்படுத்தும், உறவுகள் நீ உறவுகள் மூலமாக சோதனை ஏற்படுத்தும். த்ரீ சிக்ஸ்டி டிகிரி சோதனையாக தாங்க இருக்கும் அந்த ஒரு மாதம். அந்த மாதத்தை நம்ம கடந்தே ஆகணும். அந்த மாதிரி மாதத்தை கடந்து ஆகணும் அப்படிங்கிறதுக்கு நம்ம இறை வழிபாடும் ரொம்ப முக்கியம். அந்த அந்த நேரத்தில் எந்த மாதிரி ஆண்டவனை வணங்கணும், யாரை வணங்கணும் அப்படின்னா பைரவர் தான் உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு கடவுள். பைரவசாமி, பைரவ காயத்ரி. பைரவ காயத்ரியை நீங்கள் டெய்லி சொல்லிட்டு ஓம் பைரவாய நம அப்படின்னு சொன்னாலும் சரி, பைரவ காயத்ரி தெரிஞ்சாலும் பைரவ காயத்ரி சொன்னாலும் ப பரவாயில்ல. ஏதாவது ஒரு க மந்திரத்தை சொல்லி பைரவரை மனசால வணங்கினீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்குள்ள கொஞ்சம் ஏற்ற தாழ்வுகள் அது ஈஸியாக நீங்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. இதில் உங்களுக்கு உறவு முறைகள் அப்படின்னு உங்களுக்கு உங்க உங்களுக்கும் உங்கள் பையனுக்கும் இடையில எப்படி இருக்கும் உறவு முறைகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாசம்லாம் இருக்க தான் செய்யும். இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு இடைவெளி இருக்க தான் செய்யும். உங்கள் பிள்ளைங்க உங்கள் பேச்சை கேட்கறதுல கொஞ்சம் தாமதம் தான் படுவாங்க. உடனே நீங்கள் சொன்ன உடனே கேட்டுற மாட்டாங்க, கொஞ்சம் தாமதம் தான் படுவாங்க. அதே சமயத்தில் உங்களுக்கு தொழில் அபிவிருத்தி இந்த வருஷம் நிறையா இருக்கும். தொழில் அபிவிருத்தி பிரமாதமாக இருக்கும். ஏன்னா தொழில்காரகன் சனி உங்களுக்கு பூர்வ புண்ணியத்தில் இருக்கிறதுனால தொழில் வந்து உங்களுக்கு நீங்கள் செய்கிற தொழில் வந்து இப்போது ஒரு சின்ன லெவலில் தொழில் செஞ்சீங்கன்னா அதுக்கடுத்து பெரிய தொழில் செய்கிறதுக்கு என்ன தேவையோ அதுக்கான உங்களுக்கு அதுக்கான சூழ்நிலை உருவாகும். இப்போ நீங்கள் ஒரு அலுவலகத்தில் இருக்கீங்க அப்படின்னா இந்த வருஷம் கண்டிப்பாக உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து சனி வந்து உங்களை ரொம்ப நல்லது செய்யணுங்கிற ஒரு மனநிலையோடு இருக்கார். குரு பகவான் வீட்டில் சனி வந்துடுவார். அப்படிங்கிறதுனால உங்களுக்கு நிச்சயமாக ப்ரமோஷன் கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் பெருசாக வந்து குழப்பங்கள் வராது, அமைதியாக தான் இருக்கும். போன வட்டத்தோட இந்த வட்டம் இந்த இந்த வருடம் போன வருடத்தை காட்டிலும் இந்த வருடம் கொஞ்சம் சிறப்பாகவே இருக்கும். அதில் எந்த வித மாறுபட்ட கோளாறும் கிடையாது. நண்பர்கள் நல்லபடியாக பழகுவாங்க. சுற்று சுற்றுப்புற சூழ்நிலைகள் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு ஆதாய ஆதாயகரமாக இருக்கும். பண வருமானம் நல்லா இருக்கும். அதில் எந்த வித குழப்பமும் கிடையாது. தொழில் நன்றாக இருக்கும். இருந்தாலும் நாம் அப்பப்போ சில சிற்சில இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். ஆனால் இந்த சனியும் ராகுவும் அந்த கிராஸ் பண்ணுற அந்த காலகட்டத்தை மிகவும் முக்கியமாக நம்ம கவனிக்கணும். கவனித்து நம்ம பைரவ வழிபாடு பண்ணிட்டோம்னா நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஈஸியாக நம்ம வாழ்க்கையை சந்தோஷமாக கடந்துடலாம். பைரவ வழிபாடுங்கிறது இந்த ராசி அன்பர்களுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு வழிபாடு. ஏன்னா இவங்க மு முரட்டுத்தனமாகவும் மூர்க்கத்தனமாகவும் தெரிஞ்சாலும் இருந்தாலும் பாசமான ஒரு மனிதன், நல்லா பழகக்கூடிய ஒரு மனுஷன், எந்த முடிவையும் தீர்க்கமாக எடுக்கக்கூடிய ஒரு மனிதனாக நிச்சயமாக இருப்பார். விருச்சிக ராசி அன்பர்கள் எப்பயுமே தான் மனசுல பட்டதை பளிச்சுன்னு சொல்லக்கூடியவங்க. அந்த பளிச்சுன்னு சொல்லக்கூடிய விஷயத்தை இப்போ இந்த காலகட்டத்தில் உங்க நண்பர்கள்லாம் கேட்பாங்க. இதுக்கு முன்னால் உங்களுக்கு எதிர்கருத்துங்கிறது நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் எதிர்கருத்துங்கிறது இல்லாமல் இருக்கும். நீங்கள் சொல்கிறத வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி உங்கள் நண்பர்களாக இருக்கட்டும் உறவினர்களாக இருக்கட்டும் நீங்கள் சொல்கிறத கேட்பாங்க. அதுக்கான காலகட்டம் தான் இது. தொழில் மூலமாக சிற்சில பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது வந்து பத்தாம் இடத்துல கேது இருக்கிறதுனால தொழிலை மாற்றணும், தொழிலை மாற்றி அமைக்கணும், அல்லது தொழிலை தொழில் இந்த தொழிலை விட்டுட்டு வேற தொழில் செய்யணும், அந்த மாதிரி புதுவிதமான சிந்தனைகள்லாம் உருவாக்கும் இந்த கேது. அந்த மாதிரி சிந்தனைகள்லாம் வந்து நீங்கள் எடுத்தோம் கவுத்தோம்னு செய்யக்கூடாது. தீர்க்கமாக யோசித்து இத்தனை வருஷமாக ஒரு தொழில் செஞ்சுக்கிட்டு திடீர்னு அந்த தொழிலில் இப்போ ஒரு மாற்றம் பண்ணோம்னா தேவையாக இருந்தால் மட்டுமே அந்த மாற்றம் பண்ணணும், தேவை இல்லாமல் எல்லாம் மாற்றமே பண்ணக்கூடாது. கேட்டிங்களா? அதனால தொழில்ங்கிறது சில சில பிரச்சனைகள் ஏற்படுத்தும். தொழில் மூலமாக சில சந்தேகங்கள் வரும், தொழில் மூலமாக சில பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். ஆனால் அது குரு பகவானால் நிச்சயமாக நிவர்த்தி பண்ணப்படும். செவ்வாய் ஆதிபத்தியம் உள்ள இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு சாமியே முருகன் தான்.
அந்த முருக வழிபாடு முக்கியம். அதோட இதில் சிறப்பாக நம்ம என்ன சேர்க்கணும்னா பைரவ வழிபாடு முக்கியம். ஸ்வானத்வஜாய வித்மகே சூலஹஸ்தாய தீமகி தன்னோ பைரவ பிரஜோதயாத். அதாவது பைரவ காயத்ரி. ஸ்வானத்வஜாய வித்மகே சூலஹஸ்தாய தீமகி தன்னோ பைரவ பிரஜோதயாத். இது வந்து பைரவ காயத்ரி. இந்த பைரவ காயத்ரியை மனசார உருகி சொன்னோம்னு வச்சுங்க, நம்ம பிரார்த்தனையை கண்டிப்பாக கடவுள் கேட்பான். நமக்கு உண்டான குறைகளை நிச்சயமாக குறைக்கிறதுக்கு இறைவன் ஓடி வருவான். முருக வழிபாடும் முக்கியம். முருகனுக்கு முருகனை வழிபடுறதுக்கு நிறைய மந்திரங்கள், நிறைய பாட்டு, நிறைய விஷயங்கள் நிறைய இருக்கு. இப்போ முருகனை வழிபடுறதுக்கு பாம்பன் சுவாமியே ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தாறு பாட்டு எழுதியிருக்கார். ஆனால் நீங்கள் அவ்வளவெல்லாம் சொல்லணும்னு அவசியமே இல்லை. ஓம் ஐம் ரீம் வேல்காக்க, ஓம் ஐம் ரீம் வேல்காக்க, இந்த மந்திரத்தை சொன்னாலே போதும், உங்களுக்கு முருகன் ஓடி வருவான். நீங்கள் கேட்டதை கொடுப்பான். அதனால உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எந்த குறையும் இல்லாமல் சந்தோஷமாக வாழலாம். இதில் உங்களுக்கும் வந்து உடல்நிலை கோளாறு வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கத்தான் செய்யுது. ஆனால் அது எந்தவித பாதிப்பு வெளியே தெரியாது. ஒரு சிற்சிற பாதிப்பாக தான் இருக்குமே தவிர பெருசாக இருக்காது. வண்டி வாகனங்களில் போகும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்து போகணும். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற டிராஃபிக் வந்து ரொம்ப கொடுமையாக இருக்குது. நாம் கரெக்டாக போனாலும் எதுக்க வர்றவன் கரெக்டாக வரணும்ல, அதனால் அப்படி ஒரு பிரச்சனையெல்லாம் இருக்குது. அதனால் வண்டி வாகனங்களில் போகும் பொழுது கொஞ்சம் பார்த்து நிதானமாக போங்க. மற்றபடி இந்த வருடத்தில் வந்து மா மாணவர்களுக்கு எந்த குறையும் கிடையாது. மாணவர்கள் நல்லபடியாக ப படிப்பாங்க. அதில் பிஸ்னஸ் நல்லபடியாக நடக்கும். உங்களுக்கு பணப்புழக்கங்கள் வந்து சரியாக இருக்கும். எதை செஞ்சாலும் நீங்கள் பைரவ வழிபாடு பண்ணிவிட்டு முருக வழிபாடு பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு விஷயத்தை செஞ்சீங்கன்னா இந்த ஆண்டை சிறப்பான ஆண்டாக மாற்றிடலாம். இந்த ஆண்டில் நீங்கள் என்னென்ன செய்யணும்னு நினச்சிங்களோ அதெல்லாம் உங்களால் செய்ய முடியும். கெட்டவைகளை கட தவிர்த்து நல்லதை மட்டுமே அனுபவிக்கக்கூடிய வருஷமாக இருக்கணும்னா அதுக்கு முக்கியமாக நம்ம முருகனுடைய வழிபாடும் பைரவுடைய வழிபாடும் துணையாக இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நம்ம பலனுடைய மார்க் சதவிகிதம் என்னவா இருக்கும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆசையாக இருக்கீங்க, ஆர்வமாக இருப்பீங்க. நம்ம அதை குறிப்பாக நூற்றுக்கு அப்படின்னு நம்ம சொன்னோம்னா நூற்றுக்கு இவங்களுக்கு எழுபது மார்க் கொடுக்கலாம். எழுபது மார்க் வரைக்கும் இவங்களுக்கு நன்மை நடக்கும். முப்பது மார்க்கு தப்பாக தான் இருக்கும். பைரவ வழிபாடும் முருக வழிபாடும் தொடரும் பொழுது நமக்கு முப்பது சதவிகிதம் நெகட்டிவ் வந்து ப்ளஸ்ஸாக மாறுறதுக்கான முழு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறேன்.